அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Aadhan தமிழர்களுக்கு வணக்கம். thayumanavar திட்டத்தை முதலமைச்சர் என்று துவங்கி வைத்து, அதாவது வயதானவர்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடியாகவே சென்று இந்த Ration பொருளை வழங்கும் திட்டத்தை இன்று தொடங்கி வைத்திருந்தார். அந்த வகையில் நாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறோம். இந்த இருக்கக்கூடிய இந்த முதியவர்களிடம் இன்னும் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து முதலமைச்சர் இன்றைக்கி அவரான அந்த Ration பொருளை வழங்கியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம். அம்மா வணக்கம், உங்கள் பேர் என்ன, வயசாகுது?
என் பேர் தேவிகா, என் தேவிகா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் நாகநாதன். அப்புறம் இந்த சாமான் கொடுக்குறது ரொம்ப ஃபைனு. ரொம்ப மேலே கால் அடிப்படாமல் மிதிப்படாமல் நம்ம லைனில் நிற்காம கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது ஒரு தெய்வத்துக்கு சமந்தான்.
இந்த Ration பொருள் நேரடியாக வீடு தேடி வரக்கூடிய திட்டத்தை வந்து முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரு. உங்களை நேரில் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லதில்ல. எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போய் அறியலை, அவங்க தான் வந்தது. எனக்கு அவ்வளோ நிம்மதி. இப்போவுமே செத்தா கூட எனக்கு ரொம்ப நிம்மதி. ஆமாம், அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக.
அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கா?
சிஎம் வீட்டுக்கு வந்தார், ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு வீடு தேடி பொருள் கொண்டாந்து கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். எம்ஜிஆர் காசு வாங்குறீங்களான்னாரு, வாங்குறேன் சார், சந்தோஷம். மகளிர் வந்தால் எனக்கு உதவித்தொகை 1200 ரூபா வாங்குறேன், அது எனக்கு போதும், அது வாங்குறேன் சார் சொன்னேன். மாத்திரை மருந்தெல்லாம் வீட்டுக்கு வருது, அதெல்லாம் சாப்பிட்றேன் சார் சொன்னேன். அவர் உதவித்தொகை வாங்குறீங்களா? அதெல்லாம் வாங்குறேன் சார், நீங்கள் ரொம்ப வந்தது ரொம்ப சந்தோஷம் சார்னு சொன்னேன் சார். இந்த டிவியில் பார்க்குறது, இந்த இங்கே ஒரு வாட்டி வந்தார், இதுக்கு அப்போ பார்த்தேன் சார், பார்த்தேன். ஆனால் கிட்ட பார்த்தது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அது கிட்டேருந்து கையை பிடிச்சி குலுக்கி பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக. அதான் உதவித்தொகை வாங்குறீங்களா அப்படின்னா, உதவித்தொகை வாங்குறேன் சார், நீங்கள் வீடு தேடி வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. மாத்திரை மருந்தெல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது அப்படின்னு சொன்னேன் சார். நீங்கள் வந்து ஒன்றாவது தெருவில் இருக்காங்க. அது கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் கிட்ட இது. போவேன், போயிருக்கேன். வெயிலாக இருந்தால் கொஞ்சம் மயக்கமாக வரும் அப்படின்னேன். மயக்கமாக வரும், ஒரு நேரம் நிற்க முடியாது, கொஞ்ச நேரம் உட்காரணும். அது ரொம்ப நேரம் உழாது, கை ரேகை உழாது அது. ஆமாம், அதனால் இப்போ ரொம்ப சந்தோஷம், வீடு தேடி கொடுக்குறதுனால ரொம்ப சந்தோஷம். பொருள் வந்துடும், ரொம்ப சந்தோஷம் சார் இவர் கொடுத்தாங்க அப்படின்னுட்டு. இந்த இப்போ அரிசி வாங்க முடியலன்னா ஒரு ஆள் வரணும் கூட. இது பாமாயில், அரிசி, சர்க்கரை, 2 பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாம் கொடுத்துருக்கார் சார். ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு நாத்தனார். அவங்களுக்கு இப்போ பசங்க எதுவும் கிடையாது, வீட்டுக்காரது கிடையாது. நாங்கள் சப்போஸ் எங்கேனா வெளியில் போனால் கூட அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ வந்து ரேஷனுக்கு போனால் வெயிட்டு தூக்க முடியலை, கைரேகை போகணும் வைக்கிறதுக்கு வர மாட்டேங்குது. அதனால இது வீட்டுக்கு வர்றது மிக மிக ரொம்ப மகிழ்ச்சி. அவங்கள பொறுத்தளவுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் அப்போ எங்கேனா வெளியில் போனால் எங்கள் தேட ரேஷனுக்கு கூட போக வேண்டியிருக்கு, வர வேண்டியிருக்கு. காய்கறி வச்சா தான் வாங்க வேண்டியிருக்குது, இல்லைன்னா வீட்டில் இருக்க வச்சுட்டு நாங்கள் வாங்கலாம். இது அந்த சூழ்நிலையில் அவங்க வந்தால் தான் வாங்கணுங்கும்போது எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியே ரொம்ப மகிழ்ச்சி.
சிஎம் வந்தாரா உங்க வீட்டுக்கு?
திமுக கட்சி ரொம்ப கஷ்டம்.
என்ன பேசினாரு?
அவர் இவர்கிட்ட தான் பேசினாங்க என்கிட்ட.
நீங்க பாத்தீங்களா? நான் பக்கத்துல
நான் பார்த்தேன், சார் வணக்கம்னே வணக்கம்மான்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
நேர்ல பார்த்தது, ரொம்ப நெருக்கத்துல பார்த்தது.
ஆ ஆ இந்த அளவுக்கு நெருக்கத்தில்.
இந்த அளவுக்கு
ஆமாம், அவர் இப்படி வந்தார், நான் இப்படி நெருக்கத்தில் நின்று அவரை பார்த்து சந்தோஷமாக போச்சு.
இந்த திட்டத்தை வர வைக்கிறீங்களா?
இந்த திட்டம் வர வைக்கலாம், வர வைக்கலாம், கண்டிப்பாக வர வைக்கலாம்.
வர வைக்கிறீங்களா? ஏன்னா வயசானவங்களுக்கு மாற்றுத்திறனாளி
வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப செய்கிறது ரொம்ப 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 மகிழ்ச்சி, சந்தோஷம். இது இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப சலுகை.
எப்படி பாருங்க? இது மாதிரி புது புது திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வர்றாரு, எப்படி இருக்கு அவரோட ஆட்சி காலத்துல? எப்படி இருக்கு?
அது இந்த ஆட்சிக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் புது புதுசாக வர்றது அது அவங்கவுங்களுடைய திறமையை வச்சு பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க.
இல்ல இப்போ புது புதுசா திட்டத்தை கொண்டு வர்றாரு,
ஆமாம், அது பண்ணுறது இது திறமை ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எப்படி தலைமையா பண்றாரா முதலமைச்சர்? நல்லா இருக்கா?
ரொம்ப இதே கடைசி வரைக்கும் நல்லா நீடிக்கணும்.
என் பேர் சரஸ்வதி.
உங்க பேர் உங்களுக்கு என்ன வயசு ஆகுமா?
எனக்கு 72 வயசு ஆகுது.
சிஎம் உங்க வீட்டுக்கு வந்தாரா இன்னைக்கு?
இன்றைக்கி வந்தார், இப்போ வந்தார், இப்போ பேசி என்னை கை தொட்டு பேசினார். நல்லா சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அவர் நீ இப்போ எப்படிம்மா இருக்குன்னாரு. நல்லா இருக்கு, நீங்கள் வந்தவொடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னேன்.
இது வரைக்கும் சிஎம் நேர்ல பாத்துருக்கீங்களா நீங்க?
பார்த்துருக்கேன், தொலைவா நின்று பார்த்துருக்கேன். இப்போ கிட்டவே பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக.
உங்க வீட்டுக்கே வந்திருக்காரு. எப்படி எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அவர் பேசும்போதெல்லாம், கட்சியில் நின்று பேசும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போது நம்ம கிட்டேயே வந்து பேச சொல்ல ரொம்ப எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அதுதான்
என்ன என்ன கொடுத்தாரு இன்னைக்கு வந்து?
இன்றைக்கி அரிசியெல்லாம் எடுத்து கொடுத்தாரு எனக்கு. அவர் கையால் எடுத்து கொடுத்தாரு, அது எவ்வளோ சந்தோஷம்.
சரி, இங்கேருந்து ரேஷன் கடை எவ்வளவு தூரம் இருக்குமா உங்களுக்கு?
அந்த கடைசியில் போகணும்.
போகணும். நீங்க போவீங்களா ரேஷன் கடைக்கெல்லாம் போவீங்களா?
போவேன். அதான் எங்கள் பொண்ணு அனுப்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் மெல்லமாக போவேன். அப்புறம் லைனில் நின்று ஒருத்தர் யாருன்னா கேட்டால் கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க. அது நல்லாயிருக்கும்.
இந்த நாள் இனிமேல் வீடு தேடி நமக்கு ரேஷன் வந்துடும்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அது?
ஐயாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே கிட்டே இருக்கிற மாதிரியே உங்களை பார்க்குற மாதிரி அவங்கள பார்க்குற மாதிரி ரொம்ப சந்தோஷம்.
உங்க அம்மாவா?
எங்கள் அம்மா தான் இன்றைக்கி பயனாளியாக அவர் போய் கொடுத்தாரு, ரேஷன் பொருள்லாம் கொடுத்தாரு. இத்தனை வாட்டியும் அவங்க போய் வாங்கும் போதெல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. கைரேகை விழலை, ரொம்ப லைனில் நின்று மயக்கமாக இருக்குன்னுவாங்க. யாருன்னா எங்களை யாருன்னா கூப்பிடுவாங்க, பேர பசங்க யாருன்னா கூப்பிடுவாங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லாத நம்ம முதலமைச்சரே வந்து வீடு தேடி வந்து கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கம்மா, ஒரு ஒரு தாயை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சார். எப்படி இருக்கீங்கம்மான்னு கேட்டார். இனிமேல் மாதம் மாதம் வீடு தேடி உங்களுக்கு பொருள் வரும் அப்படின்னு சொன்னார்.
இப்போ தாயை விசாரிச்சாரு சொல்றீங்களே, இந்த திட்டத்துக்கு பேர் thayumanavar வச்சிருக்காங்க.
ஆமாம்,
எப்படி பாக்குறீங்கன்னா வீடு தேடி அந்த மாற்றுத்திறனாளிக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி வீடு தேடி ரேஷன் பொருள் போக போகுது இனிமேல்.
திட்டத்தோட பேரும் அவர் விசாரித்ததும் சரியான பேர் அமைஞ்ச மாதிரி இருக்குது. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு இதுவரையும் வந்தது கிடையாது. தூரமாக இருந்தது அவரை பார்த்துருக்கோம், கட்சி மீட்டிங்கில் பார்த்துருக்கோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் வீடு தேடி வந்தது.
ஒரு கவுன்சிலர் வந்திருப்பாரு நம்ம வீட்டாண்ட?
இல்லைங்க சார், இல்லைங்க சார். எம்எல்ஏ வருவாங்க, அவர் சார் ஆர்டி சேகர் அவர் வருவாங்க. எப்பயாச்சும் சேகர் பாபு சார் கூட வருவாங்க. ஆனால் இப்போ முதல்ல இதுவரையும் எந்த ஆட்சியிலையும் நடக்காதது சிஎம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லதை செய்வார், நல்லா பார்க்குறாரு, ஜனத்துங்களுக்கு நல்லா செய்கிறாரு, நல்லதை செய்கிறாரு. அந்த குறை நிறைய எல்லாமே நல்லா தான் செய்கிறாரு. எல்லா திட்டமே எதுவும் குறை சொல்ல முடியல, எல்லாமே நல்லா தான் செய்கிறாரு.
நல்லா தான் இருக்கும் இந்த தாய்மொழி திட்டம், நல்லா தான் இருக்கும். ஆமாம், பெண்களுக்காக செய்கிறாரு, பெண்களுக்காக எந்த குறையும் இல்லை. மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இதெல்லாம் ஃப்ரீ பஸ்ஸு, மாதம் 1000 ரூபாய், அதெல்லாம் எல்லாம் வருது. ஆமாம்,
ரொம்ப சந்தோஷமாக நினைப்போம். அவரால் நாங்கள் எல்லாம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்குகிறோம். பஸ்ஸு எங்களுக்கு ஃப்ரீயாக விட்ருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பசங்க, என் பேரனுங்கெல்லாம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வாங்குறானுங்க. எங்கள் 2006 அவர் தான் கண்டிப்பாக வரணும், வந்துடுவார். ஆமாம், 2026 அவர் தான் வரணும்.
பயன்படுத்துகிற உதவி செய்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா செய்கிறாரு நாட்டுக்கோசம். இன்னும் நல்லா செய்யணும், அவருக்கு நல்லா வரணும்.
அப்படிதான். ஆமாம், எல்லாமே எங்கள் வீட்லேயும் மாற்று திருநாள் தான் இருக்கு. ரொம்ப எங்களுக்கு அவர் செய்கிற திட்டமெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இதுக்கு மேலே இன்னும் செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு இதுக்கு மேலே இன்னும் செய்வார்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் துள்ளி கூட கிடையாது. ஆனால் அவர் வந்தால் எங்களுக்கு குண்டு ஊசி கூட குறை கிடையாது. எங்களுக்கு குண்டு ஊசி கூட எங்களுக்கு குறை கிடையாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு அவர் செய்வார்.
இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தோன்னா இவரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். மக்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கு. இதுவும் ஒரு நல்ல ஒரு திட்டம் தான். அவர் சொன்ன திட்டம் அத்தனையும் நிறைவேற்றி இருக்குது. இது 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 இந்த இது நிறைவேற்றிச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
thayumanavar திட்டம் நிறைய இந்த மாதிரி திட்டங்கள் தமிழக மக்களுக்காக நிறைய திட்டங்களை செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு அற்புதமான திட்டம் thayumanavar திட்டம். இது நல்ல மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு சிறப்பாக தமிழக முதல்வருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது.
தமிழ்நாட்டு முதல்வருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்தமாரி திட்டத்தை வந்து வேறு எந்த முதல்வராலும் அறிவிக்கவே முடியாது. இந்த முதல்வர் மட்டும் இல்லை, இந்த முதல்வர் தான் எல்லாம் எந்த நாட்டுக்குமே இது எடுத்துக்காட்டு. இதுமாரி எந்த நாட்டிலையும் இந்தமாரி திட்டமும் இல்லை. இந்த திட்டத்தை இதை இவர் பண்ணுறதை பார்த்தா எல்லா நாட்டிலையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இவருக்கு பெரிய வாழ்த்து, நன்றி.
எங்களை தேடி இல்லை, மக்களை தேடி வராரு. மக்களுக்கு வந்து தாயுமான திட்டம் வந்து அது கொடுக்கறதுக்கோசம் வராரு. மக்களுக்கு நல்லதை செய்கிறதுக்கோசம் வராரு.
அவர் நிறைய நலத்திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கு அதிகமா பயன்பட்ட ஒரு திட்டம்னா அது என்ன சொல்வீங்க?
நிறைய பெண்கள் உதவி அது திட்டம், மகளிர் திட்டம், அப்புறம் அந்த பஸ்ஸு அது திட்டம், நிறைய அது மாதிரி பெண்களுக்கு குறைஞ்சது ஒரு 20 கிட்ட கொடுத்துக்கிறாரு. பெண்கள் கல்வி உதவி, அது மாதிரி இலவச திட்டங்கள், இலவச பஸ்ஸுகள், படிப்புக்கு நிறைய கொடுத்துருக்கிறாரு.
thayumanavar திட்டத்தை பற்றி சந்தோஷமாக இருக்குது. வயசானவங்கள மூத்த குடிமகள்லாம் வீட்டிலேருந்தே வாங்கலாம். ரேஷன் கடையில் வந்து வயசானவங்களாம் அவங்களே கொண்டு வந்து தரேன்னு சொல்லி நல்ல திட்டம் இது.
எங்கள் முதலமைச்சர் எங்களுக்கெல்லாம் நல்லது தான் செய்கிறாரு. மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. காலை டிஃபன் உணவு கொடுக்குறாரு. எல்லாரும் நல்லது நினைக்கிறாரு. அவரும் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலியும் நல்லா இருக்கணும், மக்களுங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனிதர் அவர்.
அப்படியா? மகளிருக்காக அவர் நிறைய நலத்திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு.
ஆமாம், செஞ்சுருக்காரு.
உங்களுக்கு அதிகமா பயன்பட்ட திட்டம்னா அது என்ன சொல்வீங்க?
மாதம் 1000 ரூபா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட கொடுக்காத காலத்தில் 15ஆம் டானு எங்கள் அக்கௌண்ட்டில் வருது.
மாசம் 1000.
நாங்கள் 1000 ரூபாய் எடுத்துடுறோம். எங்களுடைய செலவுக்கு நாங்கள் வச்சுக்கிறோம்.
உண்மையிலேயே அருமையான திட்டங்க இது. என்றைக்கோ செஞ்சிருக்க வேண்டியது. இது செயல்படுத்துகிறப்போ கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஆனால் அருமையான திட்டம். இல்லம் தேடி வந்து ரேஷன் பொருள் கொடுக்கறது வந்து ஒரு அருமையான திட்டம்.
திட்டத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிறந்த முறையில் எவ்வளோ சிந்தனையோட யோசித்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோருங்களும் போயிட்டு லைனில் நின்று இந்த பொருளை வாங்க முடியாதுன்ற இந்த சிந்தனை வந்துட்டு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்காக தான் முடியும். நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தராக நம்ம முதல்வர் நினச்சதுனால தான் இதை சிந்தித்து சில சில விஷயங்களை செயல்படுறாரு. 2 ஆண்டு காலமாக நம்ம கொரோனா வந்த காலத்தினால எந்த செயல்பாடும் நம்மளால் செய்ய முடியல. ஏன்னா அதுலேருந்து மக்களை மீண்டு எடுத்து நம்ம தமிழ்நாட்டை வளர்ச்சி கொண்டு வர முயற்சியிலே இருந்தார். இப்போ தான் முதல் படியாக தமிழ்நாடு முதல், அதாவது சொல்கிறது தமிழ்நாடுன்னு சொல்லோட இந்தியாவிலே முதல் மாநிலமாக நம்ம மாநிலமாக கொண்டு வராரு. நம்மளை பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் பார்த்துட்டு தான் அடுத்த கேரளா மாநிலம், கர்நாடகா மாநிலம், இந்த மாநிலமெல்லாம் எல்லா இடத்துலையும் நம்மளை கூப்பிட்டு நம்மளோட வழிகளை அவங்க பார்த்துன்னு இருக்கிறாங்க. தலைவர் என்ன பண்ணுறாரோ அதை அவங்களாம் ஃபாலோ பண்ணுறாங்க.
நல்ல திட்டம், எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு. மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இந்த திட்டம்லாம் நிறைய செய்கிறதுக்கு மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. தளபதி தான் அடுத்தது வரணுன்ட்டு நிறைய பேர் மகளிர் தினம், மகளிர் பஸ்ஸுக்கு ஃப்ரீ பஸ்ஸு, மகளிர் காசு, பசங்களுக்கு ஸ்கூலு காலேஜ் இப்போ எல்லாமே கொடுக்குறாரு. அதனால் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அடுத்தது தளபதி தான்.
எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு திட்டம் இது. ஏன்னா இப்போ எங்கள் அம்மாங்கெல்லாம் இப்போ நாங்களும் பார்த்து நாங்கள் வேலைக்கு போயின்னு வந்துன்னு இருக்கிறோம். இந்த திட்டத்தை அவங்க யூஸ் பண்ணதுனால அவங்க வீட்டில் இருந்தபடியே அவங்களுக்கு ரேஷன் எல்லா பொருளுமே வருது.
நீங்க வந்து அதிகமா பயன்பெற்ற திட்டம் அப்படின்னா என்ன?
இப்போ பஸ்ஸு அதிகமாக போயிருக்கோம். நிறைய பேர் நாங்கள் யூஸ் அதாவது வந்து ஒரு ட்ராவலிங் கேட்டோம்னா கூட அதை மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு அது தேவையில்லாத வேலை. இப்போ நாங்கள் அழகாக இருந்துக்கிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஒரு பீச்சுக்கு போனோம்னா கூட தனிமையாக போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வரோம்.